நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்க இன்ஸ்டியூட்ல வந்து நிறைய பேரும் ஜாயின் பண்ணிட்டே இருக்காங்க.
ஆமாங்க, இன்னும் வர வர பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்டிங் வந்து மேக்கப், ஹேர் ஸ்டைல் எல்லாம் படிக்கிற மாதிரி நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதுக்கான சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதால நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க.
ஓகே, இவ்வளோ பேரும் ஜாயின் பண்றாங்களே, அந்த அளவுக்கு நீங்க என்ன வந்து பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க?
இங்கே ஸ்கின், ஹேர், மேக்கப் எல்லாமே பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ஜீரோ நாலேஜில் வந்தால் கூட அவங்கள ஒரு ஒரு ஆண்டர்பர்னராக இங்கேருந்து போகும்பொழுது அவங்களுக்கு ஒரு ஒரு தன்னம்பிக்கையோடு அனுப்புகிறோம் நாங்கள்.
ஓகே, இங்க பார்க்கும்போதே தெரியுது எல்லா ஏஜ் கேட்டகரியும் வந்து இங்க வந்து இருக்காங்க. ஸோ என்ன இதுக்கெல்லாம் ஏஜ் கேட்டகரியில் தேவையில்லையா?
ஏஜ் கேட்டகரியும் கிடையாது, அவங்க படிக்கணும்னு அவசியமே கிடையாது. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், அவங்க ஜாயின் பண்ணலாம்.
ஓகே மேம், இது கற்றுக்கிட்டா அவங்க வந்து என்ன வந்து ஆகலாங்க?
அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகலாம், ஃப்ரீலான்சர் ஆகலாம், அவங்க சொந்தமாக சலூன் ஆரம்பிக்கலாம், ஃபியூச்சரில் பார்லர் ஆரம்பிக்கலாம். அது மட்டும் கிடையாது, அவங்க வந்து ஒரு ஜாபும் பண்ணலாம் அவங்க. ஸோ முதல்ல ஒரு ஃபர்ஸ்ட் ரெண்டு வருஷம் ஜாப் பண்ணிட்டு சொந்தமாகவும் தொழில் ஆரம்பிக்கலாம்.
ஓகே ஓகே,
ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதால இதில் அவங்க படித்து அவங்க நிறைய சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ இங்கே கோர்ஸ் டியூரேஷன் வந்து எவ்வளோ நாள் வந்து இருக்குங்க?
இது வந்து ஒன் மந்த் கோர்ஸ் இருக்குது, த்ரீ மந்த் கோர்ஸ் இருக்குது. ஸோ அவங்க என்ன கோர்ஸ் செலக்ட் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி டியூரேஷன் இருக்கும் அதில்.
ஓகே, காலேஜஸ்லாம் போனால் நிறைய தியரி கிளாஸ்லாம் வந்து இருக்குங்க, அதெல்லாம் நிறைய பேர் ஸ்கிப் பண்ணுவாங்க. பட் இங்கே வந்தாலும் அந்த தியரி இருக்குமா இல்லை ஒன்லி ஃபார் ப்ராக்டிகல் மட்டும் தானா?
நிச்சயமா தியரி இல்லாம, தியரி இருந்தால் தான் டெமோ இருக்கும். டெமோக்கு அப்புறம் ப்ராக்டிகல் இருக்கும், ப்ராக்டிகலுக்கு அப்புறம் ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் இருக்கும். இது எல்லாமே ஒன் பை ஒன்னா அவங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் இது எல்லாமே புரியும்.
ஓகே ஓகே, இப்போ இவ்வளோ பேர் வந்து இருக்காங்களா மேம்? இப்போ இவ்வளோ பேருக்கு வந்து பண்ணால் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி சொல்லி தருங்களா இல்லை யாரோ ஒரு ஸ்பெசிஃபைடாக எல்லா ஸ்டூடெண்ட்டும் வந்து கற்றுக்கிற மாதிரி இருக்குமா?
எல்லா ஸ்டூடெண்ட்டுமே நல்லா ஒட்டு மொத்தமாக எல்லாம் மொத்தமாக கற்றுக்குவாங்க.
ம்
ஸோ யார் அது ரொம்ப புரியலையோ அவங்கள நாங்கள் கேட்டு கேட்டு நாங்கள் திரும்ப திரும்ப அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் நாங்கள்.
ஓகே
ஸோ எவ்வளோ டவுட் இருந்தாலும் அவங்களுக்கு எல்லாமே கிளாரிஃபை பண்ணி தான் அவங்களுக்கு கிளாஸே முடிச்சு அனுப்புவோம் நாங்கள்.
ஓகே, ப்ராக்டிகல் செக்ஷன் வந்து கிட்டெல்லாம் எப்படிங்க நீங்கள் கொடுத்துருவீங்களா இல்லை எப்படி அது பேட்ச் பேட்சாக வந்து கொடுப்பீங்களா?
அவங்க ப்ராக்டிஸ் அப்போ எப்போவுமே நாங்கள் தான் ப்ராடக்ட் ஃப்ரீயாகவே கொடுப்போம். அவங்க அவங்க எதுவுமே எடுத்துகிட்டு வர தேவையில்ல, ஜஸ்ட் அவங்க கோர்ஸ் ஜாயின் பண்ணால் போதும். எல்லா செஷனுக்கு தேவையான ப்ராக்டிஸ் தேவையான ப்ராடக்ட் எல்லாமே நாங்களே கொடுத்துட்றோம்.
ஓகே மேம், இப்போ நிறைய பேர் சர்டிஃபிகேட்டுக்காக மட்டும் தான் வந்து வருவாங்க. இப்போ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சர்டிஃபிகேட் மட்டும் வாங்கிட்டு போயிடுவாங்களா?
சர்டிஃபிகேட் இருக்கிறோம், சர்டிஃபிகேட் இல்லாதவங்களும் சலூன் ஆரம்பிச்சிருக்கிறவங்களும் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்கிரேட் பண்ணிக்கிறாங்க. இங்கே வந்து அப்கிரேட் பண்ணிட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஓகே மேம், இப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்லர் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா மினிமம் வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க?
மினிமம் ஃபைவ் லேக்ஸாக இருந்தால் போதும், அவங்க ஒரு சலூனோ ஒரு பார்லரோ ஆரம்பிச்சிடலாம் அவங்க.
இப்போ அதுக்கு தேவையான சப்சிடி ஏதாவது அது மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக எம்எஸ்எம்இ லோன் கொடுத்துட்டு இருக்காங்க. மினிமம் த்ரீ லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அவங்களுடைய லொக்கேஷன் என்ன செலக்ட் பண்ணுறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்து அவங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. சப்சிடியும் அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்க சப்சிடி இருக்குது.
ஓகே மேம், கோர்ஸ் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹேருக்குன்னு தனியாக கோர்ஸ் இருக்குது அந்த மாதிரியா இல்லை எல்லாமே ஒரே இதை கற்றுக்கலாங்களா?
எல்லாமே கற்றுக்கலாம். இங்கே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் என்ன, ஃப்ரீலான்சராக ஆகுனா தனித்தனியாக அவங்க கற்றுக்கலாம். இல்லை ஒரு சலூன் ஆரம்பிக்கணும் எல்லாமே கற்றுக்கிட்டா தான் சலூன் ஆரம்பிக்க முடியும்.
ஓகே, இப்போ சென்னை தாம்பரத்துல வந்து நம்ம வந்து பேட்ச் வந்து எடுத்துட்டு இருக்குங்க. இப்போ வெளியில இருந்து கூட பொண்ணுங்க பார்த்துட்டு இருப்பாங்க, ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர்ல இருந்து கூட பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க நம்ம இன்ஸ்டியூட் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி என்ன ஃபார்மாலிட்டிலாம் இருக்குங்க?
நிச்சயமாக அவங்க இங்கே வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட எல்லாமே அவங்களுக்கு கோர்ஸ் சொல்லித்தரோம்.
ம்
அதாவது த்ரீ மந்த்து ஒன் மந்த்து என்ன கோர்ஸ் செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்க படிக்கலாம். அப்படி வர முடியாதவங்களுக்கு அவங்க இருந்த இடத்துல எப்படி நம்ம இங்கே நம்ம ப்ராக்டிக்கல் செஷனோட எப்படி சொல்லித்தரோமோ ஒரு தன்னம்பிக்கையோட ஆன்லைன் பேட்ச் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு.
ம்
அவங்களுக்கு அதே மாதிரியே ஆன்லைன் பேட்ச் நாங்கள் எல்லாமே லிங்க் அமிச்சு அவங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு அழகாக எல்லாமே கற்றுக்கலாம். அவங்க அதுக்கப்புறமா அவங்க டவுட்டோ கிளாரிஃபை பண்ணுறோம் நாங்கள்.
ஓகே ஓகே. இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப்லேயே நிறைய வெரைட்டி மேம். அந்த ஹெச்டி மேக்கப்ங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. பட் இங்கே என்ன மாதிரி மேக்கப் செக்ஷன்லாம் வந்து சொல்லி கொடுப்பீங்க?
H D makeup, H D pro makeup, ultra look, water proof makeup, sweat proof makeup, air brush makeup, இதெல்லாம் அட்வான்ஸ் லெவலில் இருக்கிறது எல்லாமே ட்ரெண்டிங்கில் என்னென்ன போயிட்டு இருக்கோ கிளாஸ் லுக் வரைக்கும் அவங்களுக்கு சொல்லித்தரோம்.
ஓகேங்க. கோர்ஸையும் தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் இருக்கும். அந்த ஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்பீச் நிறைய பேச மாட்டாங்க. இப்போ அதுக்கெல்லாம் என்ன மாதிரி ட்ரைனிங்லாம் வந்து கொடுப்பீங்க?
இங்கே வரும்பொழுது அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஸோ பியூட்டிஷியன் மட்டும் கிடையாது, பேசக்கூட மாட்டாங்க. இங்கே எல்லாமே நல்லா ட்ரைனிங் கொடுக்கும்பொழுதே நாங்கள் தன்னம்பிக்கையோட ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக் கொடுத்துட்டு தான் அவங்களுக்கு தன்னம்பிக்கையோட எப்படி அவங்க பிஸ்னஸை டெவலப் பண்ணுறது வரைக்கும் அவங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து தான் அனுப்புகிறோம் நாங்கள்.
ஓகேங்க. கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன மாதிரி சர்டிஃபிகேட்லாம் இங்கே வந்து கொடுக்குறீங்க?
சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் அவங்களுக்கு. அதை வச்சுட்டு அவங்க சொந்தமாகவே தொழில் ஆரம்பிக்கலாம்.
ஓகே ஓகே.
இல்லை ஜாப் வேணாலும் ஜாப் பண்ணலாம்.
இங்கே ஒன்லி ஃபார் உமன்ஸ்க்கு மட்டும் தானா இல்லை மென்ஸ் வந்து ஜாயின் பண்ணலாங்களா?
ஒன்லி உமன்ஸ் மட்டும் தான், ஜென்ஸு கிடையாது. சாரி.
ஓகே. ஸோ இந்த கோர்ஸ் வந்து முடிக்கிறாங்களா மேம்? முடிச்சதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கோர்ஸ் பண்ணுறாங்க நம்மகிட்ட ஜாயின் பண்ணலாம்ல?
கண்டிப்பாக இங்கே பேசிக் படிக்கனாலும் இங்கே வரலாம், அட்வான்ஸ் லெவலில் படிக்கணுனாலும் வரலாம். இங்கே ஃப்ரீ கோர்ஸும் அவைலபிள் இருக்குது. எந்த மாதிரி அவங்களுடைய தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கோர்ஸ் படிச்சுட்டு போகலாம்.
ஓகே. இப்போ இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கூட கேட்பாங்க, ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கா?
நிச்சயமாக ஆஃப்லைனில் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஆன்லைனில் அவங்களுக்கு வந்து கோர்ஸ் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்குது. உலகத்தில் எங்கே இருந்தாலும் அவங்க கற்றுக்கலாம் என்கிட்டங்க.
ஓகே. இதுக்கு வந்து ஆன்லைனில் வந்து கற்றுக்கிறீங்களா டைமிங் ஏதாவது இருக்குங்களா இல்லை எப்போ வேணாலும் வந்து படிக்கலாமா?
ஆன்லைனில் நாங்கள் லிங்க் அனுப்புவோம். அவங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டாங்கன்னா அவங்களுடைய கன்வீனியன்ட் டைமில் தான் அவங்க படிப்பாங்க. அதுக்கப்புறம் doubt clarification session, interaction section வச்சிருக்கோம் நாங்கள். அதன் மூலியமாக அவங்க டவுட் எல்லாம் கிளாரிஃபை பண்ணிட்டு அவங்க சொந்தமாக ஒரு ஃப்ரீலான்சர் தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு நாங்கள் வழிவகை பார்ப்போம்.
இப்போ டைரெக்டாக இறங்கினா ப்ராக்டிக்கல்லாம் அட்டன் பண்ணி பார்க்க முடியும். ஆன்லைனில் ட்ரைன் பண்ணுறீங்க எப்படி?
நாங்கள் அதுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸும் கொடுத்து எப்படி அவங்க ப்ராக்டிக்கல் பண்ணணும் அப்படின்றதையும் இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துட்றாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்க.
ஓகே. இப்போ இவங்கெல்லாம் வராங்களா மேம்? டெய்லியுமே வந்து கோர்ஸ்க்கு வந்து வருவாங்களா இல்லை வீக்லி ஏதாவது லீவ் டேஸ்க்கு இது இருக்குங்களா?
டெய்லி கிளாஸஸும் இருக்குது.
ம்
இல்லை நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் நாங்கள் அப்படின்னாலும் வீ வீக்கெண்டில் சாட்டர்டே பேட்சும் இருக்குது, சண்டே பேட்சும் இருக்குது.
ம்
ஸோ எந்த பேட்சில் வேணாலும் அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம் அவங்க.
ஓகே. நிறைய மேரிடான உமன்ஸ் கூட இங்கே வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அவங்களாம் வராங்கன்னா வீட்டிலேருந்து ஏதாவது சின்ன குழந்தைங்க கொடுக்கலாம், அவங்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாலும் நீங்கள் வந்து பர்மிஷன் இருக்குங்களா?
கண்டிப்பாக எல்லாம் குழந்தைங்களோட வந்தால் படி படிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஸ்டாஃப் கூட குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து ஒர்க் பண்ணுறாங்க.
ஓகே. நிறைய பேர் இது வந்து பார்ட் டைம் கூட கற்றுக்கலாம் நான், ஏன்னா ஃபுல் டைம் கூட வர முடியாது, ஒர்க் கூட போயிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு ஏதாவது ஆன்லைன் மட்டும் தான் இருக்குங்களா இல்லை இங்கே ஏதாவது ஆஃப் கிளாஸ் வரலாங்களா?
கண்டிப்பாக அவங்க பார்ட் டைமாகவும் படிக்கலாம், ஃபுல் டைமாக படிக்கலாம். அவங்களுடைய கன்வீனியன்ட் டைமில் தான் நாங்கள் சொல்லித்தரதா யூனிவர்சல் ஸ்பெஷலே.
ஓகே. இப்போ உங்ககிட்ட வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்னு கண்டிப்பாக பார்ப்பாங்க. நீங்கள் இந்த ஃபீல்டில் எவ்வளோ ஈஸியாக இருக்கீங்க அண்ட் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கேன் இந்த ஃபீல்டில். கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேருக்கு மேலே நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி கொடுத்துருக்கோம்.
Okay.
Universal beauty training academy வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பெஸ்ட் அவார்டுன்னு வாங்கியிருக்கு. அது மட்டும் கிடையாது, நேஷனல் அவார்டும் நான் வாங்கியிருக்கேன்.
ஓ, நேஷனல் அவார்டு வரைக்கும் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், உமன் என்டர் எம்பவர்மெண்ட்டை நான் பண்ணியிருக்கிறதால நேஷனல் அவார்டு எனக்கு கொடுத்துருக்காங்க.
ஓகே மேம். நான் இப்போ கூட வந்து பார்த்தா ஒரு மாடல் வச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி காட்டுறீங்க. இது மாதிரி செக்ஷன் வந்து எப்போ வீக்லி ஒன்ஸ் இருக்குங்களா இல்லை ரெகுலராக இந்த மாதிரி மாடல்ஸ் கூட்டிகிட்டு வந்து பண்ணி காட்டுவீங்களா?
ரெகுலராக மாடல் கூ கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு எல்லாமே ஈச் அண்ட் எவ்ரி திங். ஆனால் டிஃப்ரெண்ட் ரிலீஜியன், ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லுக்கு, கிறிஸ்டின், சவுத் இந்தியன் சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் லுக் போய் அட்டன் பண்ணுவாங்க பிரைடு.
ம் ஓகே
அவங்க என்னெல்லாம் அட்டன் பண்ணுவாங்க, என்னெல்லாம் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவாங்க வரைக்கும் அவங்களுக்கு எல்லாமே ஈச் அண்ட் எவ்ரி சொல்லித்தரோம்.
ஓகே. இது முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா சலூன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்களா? இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான தேவையான மெட்டீரியல்லாம் எங்கே வாங்குறதுன்னு தெரியாது, அதுக்கான ஃபெசிலிட்டி நீங்கள் எல்லாம் கொடுத்துருங்க தானே?
நிச்சயமாக அதுக்கான நாங்கள் வந்து இரு இருபத்தஞ்சு வருஷமாக இருக்கிறதால எனக்கு யாரெல்லாம் பெஸ்ட்டாக எங்களுக்கு கொடுக்குறாங்களோ, எனக்கு என்ன ஆஃபர் தராங்களோ அதே ஆஃபரே அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்டு கொடுக்க சொல்லி நான் ரெஃபர் பண்ணி விட்டுருவேன்.
ஓகே. இங்கே இருக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய ஹோம் ஒர்க் கூட வந்து பண்ணுவாங்க. இப்போ வீட்டுக்கு போய் ஹோம் ஒர்க் பண்ணுறதுக்கு ஏதாவது நீங்கள் ட்ரைனிங் சொல்லுவீங்களா?
நிச்சயமாக வீட்டில் போய் நாங்கள் ஐப்ரோ த்ரெட்டிங்லாம் எதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரக் ஸ்ட்ரக் பண்ணுறாங்களோ, எதெல்லாம் அவங்களால அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண முடியலையோ அதை போய் வீட்டில் ஹோம்ஒர்க்காக கொடுத்துரும், அதை பண்ணிட்டு வந்துருவாங்க அவங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆல் உங்கள் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால், இப்போ நம்ம தாம்பரத்துல வந்து இருக்கேன் மேம், வேறு எங்கெங்கெல்லாம் இன்ஸ்டியூட் வந்து இருக்குங்க?
வேறு பெரம்பூரில் இருக்குது, போரூரில் இருக்குது. ஸோ சென்னையில் அக்ராஸ் சென்னையில் எந்த எங்கே இருந்தாலும் படிக்கலாம்.
ம்
படிக்க முடியல உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ஆன்லைன்லேயும் அவங்க படிக்கலாம்.
ஆ ஓகே, இப்போ வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் அட்மிஷன்லாம் வந்து எங்கே வந்து பண்ணலாம்? ஆன்லைன்லேயே நம்ம வந்து பண்ணிக்கலாங்களா?
ஆன்லைன்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் கீழே காண்டாக்ட் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அவங்க அதுக்கான டீட்டெயிலாம் அனுப்பி வைப்போம் நாங்கள்.
ஓகே, நம்ம ஓகே, இப்போ கோர்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமமாக ஒருத்தனா கட்ட முடியாமல் கூட இருக்கலாம் மேம். இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பார்ட் பார்ட்டாக அதை கட்டுற மாதிரி ஆப்ஷன் இருக்கா, இல்லை ஃபுல்லாக தான் கட்ட முடியும்?
இஎம்ஐ ஆப்ஷனும் இருக்குது. லோன் வசதி நாங்கள் அவங்களுக்கு பண்ணித்தரோம். நாங்கள் இஎம்ஐயோட அவங்க கட்டலாம்.
இஎம்ஐ. ஓகே, எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு ஒருத்தருக்கு பதிலாக ஒரு ரெண்டு மூணு பேர் சிஸ்டர் அதெல்லாம் சேர்ந்து வராங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது காம்போ டிஸ்கவுண்ட் எல்லாம் இருக்குது.
அதெல்லாம் கண்டிப்பாக ஆஃபர் இருக்குது. அதெல்லாம் ஆஃபர் இருக்குது. ஸ்டூடெண்ட் ஆஃபரும் நாங்கள் இன்ட்ரோ பண்ணியிருக்கோம். இப்போது ஸ்டூடெண்ட்ஸை ரெஃபர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் நாங்கள் கிஃப்ட் ப்ரொவைட் பண்ணுறோம் நாங்கள்.
ம் ஓ சூப்பர். ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஜாயின் பண்ணால் கிஃப்ட் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறீங்க.
ம்
Thank you so much ma'am. கண்டிப்பாக நம்ம சேனல் பார்த்து வராங்கன்னா நல்ல பெஸ்ட் சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்துருங்க. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் வந்து கண்டிப்பாக அச்சீவ் பண்ணலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கலேருந்து நைட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம பாடிக்கு வந்து கண்டிப்பாக கேர் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ இந்த மேக்கப் ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே ஃபெயிலியரே ஆகாது. நீங்கள் வேறு ஃபீல்டு எடுத்தீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்பப்போ டவுன் இருக்கும், அப்பப்போ வந்து அப் இருக்கும். பட் இந்த ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு வந்து க்ரோ இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்பிக்கை மேம் வந்து நீங்கள் வந்து தேடி வாங்க. இந்த மேமோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோலிங்லாம் போயிட்டு இருக்கு, கான்டாக்ட் பண்ணுவாங்க. மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிங்க. Thank you so much. Bye bye ma'am. Thank you so much ma'am.
thank you.